வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு உப்பாத்தில் வந்து இறால் பிடிக்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து நண்டுமே கிடைக்கும். ஆனால் மெயினாக வந்தது பார்த்திங்கன்னா வந்து இறால் பிடிக்க தான் வந்து வந்திருக்கிறோம்.
இப்போ இறால் தான் பிடிக்க வருவோம். வெள்ளைப்பட்டி ஆறுண்டா அந்த ஆற்றுல நண்டு நிறையா கிடைக்கும். இங்கே நண்டுனா அவ்வளோ கிடைக்காது. ஏற்கனவே ஒரு பத்து கண்ணு பேர் அங்கிட்டு தடவிட்டு இருக்காங்க. அங்கே எம் இடம்புற இதில் இருக்காங்க. இப்போ நாங்கள் தடவி பார்க்க போகிறேன், கிடைக்குதான்னு நான் பார்க்க போகிறேன். இப்போ தடவுதான், தடவி பார்த்து இப்போ ஆள் பிடிப்பேன்.
என்னம்மா
பொடி நண்டு
உலக்கா நண்டா?
ஆ வே வேணுமா நண்டு? இந்தங்கிட்டு வா.
பெரிய நண்டா?
நான் போய் பார்த்து வந்துட்டு ஆள் பிடிக்காங்களாண்டா.
ஆ சரி மச்சான். என்னம்மா உங்களுக்கு இந்த நண்டு விடாதா?
இதுதான் கிடைக்கிது. ஆள் காட்ட வந்தாங்க, பார்த்துக்கிறேன். கிடைக்கும், ஒரு ஆள் கிடைக்கும். பார்த்தேன். இப்போ தான் ஒரு ஆள் பிடிச்சிருக்கேன். கொஞ்சம் பொடி ஆள் தான். நண்டை பேர்
இறால் பிடிக்கல.
அந்த ஆள் இந்த ஒரு ஆள் அதை பிணைஞ்சிட்டு வருது நண்டு.
அந்த பதிஞ்சிட்டான் பாருங்க.
எங்கே கொண்டா பையன் கொண்டு வா. நான் தடவி ஆளை பிடிச்சி பத்து நாப்பில் கொண்டு வரேன். அது வரைக்கும் பையன் நீ வச்சுக்கிட்டு இரு, கரையை வச்சுக்கிட்டு இரு. நான் ஒரு ஆள் ஓடிச்சப்பா. இந்தா ஒரு நண்டை பிடிச்சிட்டேன்.
தூக்கி போடு,
இந்தா
தூக்கி போடு, இடம் போட போடல.
போடுங்க
இந்தா அதுவும் போயிடுச்சு நண்டு. அப்புறம் நீ தான் நண்டு பிடிக்கல ஃபஸ்ட்டாக பிடில
வீடியோ பிடிங்க நீங்கள் வாங்க.
பிடிப்பியா? அப்புறம் கையை கடிக்கல இல்லை நண்டே காகலையா?
அதுக்குள்ளேயும் போயிட்டானா?
சரி மச்சான். என்ன மாமா
ஆ இப்போ வா, நான் பிடிச்சிட்டேன் ஒரு ஆள்.
வச்சிருங்க, உள்ளே வச்சிருங்க. கருவண்டா
இல்லை, இது பொடி இறால் தான், வெள்ளை இறால் தான். இடுப்பில் சொல்லி வச்சுக்கிறேன்.
பொடிஸ் தானே தெரியும், லைட்டாக தெரியுது. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு அண்ணா தடவுறாங்க, பக்கத்துலேயே ரெண்டு பேர், அங்கிட்டு தான் நிறைய பேர் தடவுறாங்க. நண்டா இறாலா மாமா?
இறால் தான் தபார் பிடிச்சி பிடிச்சி இடுப்புல வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
வர வேண்டாம், மொத்த நாள் பிடிச்சிட்டு வாங்க.
ஆ
சாரம் தண்ணியில் படுது, சாரம் தண்ணியில் படுது.
ஆ
கொஞ்சம் ஆத்தடிச்சு மேலே தான்
நிஜம் பைய கொண்டாங்க.
காலுக்குள்ள ஆக்கு இருக்கு.
சரி பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி வா, அங்கிட்டு வா.
மேலே வா. ஐயா பார்த்து மாப்பிள்ள ஆத்தி பார்த்தாலும் ஆக்கு இருக்கு, பார்த்து வா பையன்.
யாத்தி ஆ
எதுக்குள்ள தட்டுப்பா ஐயா.
நான் இல்லை தட்டுறேன், அவங்க பாரு.
இங்கிட்டு கொண்டா, மேலே கொண்டா, இன்னும் கொஞ்சம்.
அங்கிட்டு செடியாக இருக்கு.
என்ன மாமா மீன்லாம் பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், தண்ணியில் பேஞ்சு கிடக்குங்க. இந்த துள்ளுது பாரு அவ்வளவு
வெள்ளரால் அவ்வளவும்
வெள்ளை இறால்.
வெள்ளரால்.
இந்த பாருங்க, இதுதான் ஆக்கு. இந்த ஆக்கில் பார்த்து தான் நடந்து போகணும். உள்ளக்க இப்போ சவதிக்குள்ள கால் இவ்வளோக்கு ஓடும் தான். என் சா காலை பாருங்க எவ்வளோக்கு சவதி ஓடி இருக்குன்னு, இவ்வளோக்கு பிதஞ்சிரும். இதில் பார்த்து தான் நடந்து போகணும். அப்படி இருந்தும் என் கால்லைனா வெட்ட தான் செய்யும். அந்த வெட்டைனா வாங்கிட்டு நான் இப்படி நண்டு இறால் பிடிக்க வரத்தான் செய்வேன்.
குளிர் இருக்கா? தண்ணி குளிருதா?
குளிர் அதிகமாக உள்ள குளிர் ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அதனால் ஐயா ஐயா இப்போ டக்குன்னு பாரு, பிடிப்பா.
பரவாயில்ல யார் ஆளு?
நான் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்லாமல் பிடிச்சிருக்கேன். குளிர் தாங்க முடியல.
ஆமாம்.
உயிரோட இருக்கு.
ம்
நான் பிடிச்சிருக்கேன். இதுதான் கருவண்டு இறால். நான் வெள்ளப்பட்டி ஆற்றுல பெரிய பெரிய இறாலாக பிடிப்பேன். இப்போ இங்கே வந்து இந்த சின்ன இறால் தான் எனக்கு கிடச்சிருக்கு.
அது காலை முண்டுது பேர். இதை தட்ட தகல
ம் தட்டுங்க மாமா. கிளைக்கா மீன்.
கையில் ஆப்பிடும். ச அதுக்குள்ள சவதிக்குள்ள பிதஞ்சிருக்கும்ல, கையில் ஆப்பிடும்.
ம் என்ன அடிக்க மச்சான்?
இந்தா துள்ளு தானே, துள்ளுதா?
வர அது கேரிப்பி கொண்டாந்துருக்கணும்னா மாமா, அதான் நல்லா கரெக்டாக இருக்கும்.
ம்
அது பாரு இறாலை, இவ்வளோ இறால் பிடிச்சிருக்கான்.
அதான் வெள்ளை இறால் பொடுசாக இருக்குது, பருசாக இருந்துச்சுன்னா இந்த ஆக்கு இந்த பாரு முட்டில் வெட்டி.
இறால் மீன் இந்த முட்டில் வேற வெட்டிட்டான்.
ஒரு மணி நேரம் வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா வந்து தண்ணி வந்து வத்தில் ஓடட்டும்னு சொல்லிட்டுருக்காண்டி. ஆமாம்,
ம் இப்போ ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் வத்தில் ஓடிட்டு இருக்குது. நான் இப்போ அதுக்குள்ளேயே கொஞ்சம் இறாலை பிடிச்சிட்டேன்.
வெயில் அடிக்க மாட்டேங்குது.
வெயில் அடிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் குளிர் அடிக்கி. நான் இறால் இருந்தால் பிடிக்காங்க பாரு அங்கிட்டு.
பத்து பேர்கிட்ட இருப்பாங்கண்ணா மாமா.
ஆ
அவங்களாம் வீட்டு குழம்புக்கு தான் பிடிக்க வந்திருக்காங்க. அதிகமாக பிடிச்சாங்கன்னா வந்து கம்மியில் கொண்டு போய் கொடுப்பாங்க.
இதை பறக்கி போடு, உள்ளே போடு. மீன் ஒன்று பிடிச்சிட்டேன். மீன் ஆ
மீனா? என்ன மீன்?
போடும்.
தூக்கி போட்டுறீங்களா?
ம்
தூக்கி போடுங்க மாமா, தூக்கி போட்டுருங்க.
கொண்டு வா கொண்டு வா, பெரிய வேற மாட்டிருக்குடா.
துள்ளு பாரு. இந்தா
போடு, இல்லை போடு. அது கொத்திரும் போலையா?
இந்த பைய வை, கல்லுண்டு கடிச்சே வாய் வலிக்கு.
பை வேண்டாண்ணா மாமா.
ம் வேண்டாம். இப்போ ரொம்ப எனக்கு குளிர் ஏறி போச்சு. வெயில் அடிக்கலை, வெயில் அடித்தா கூட கொஞ்சம் சூடாக இருக்கும். இப்போ ரொம்ப குளிர் ஆட ஆரம்பிச்சுட்டு கிட்ட கிட்ட ஆடிட்டு இருக்கேன். ரொம்ப குளிர் ஏறி போச்சு. வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இறாலை நான் பிடிச்ச இறால் தான் இருக்குது. இல்லை தட்டட்டா?
ம்
குளிர் ஏறி போச்சு எனக்கு.
போதும் கறிக்கு போதும்ல.
இது போதும், கறிக்கு போதும், மிச்சம்.
மாமா வீட்டுக்கு பனிச்சத்தை.
ம் இந்த பனிச்சத்தம் தான் இருக்கேன். நான் ஓரா ஒன்று பிடிச்சேன், இது ஒன்று பிடிச்சிருக்கேன்.
என்ன உங்களுக்கு தண்ணி குளிருதா?
பழகிட்டோ.
எனக்கு ரொம்ப குளிர் ஏறி போச்சு. கிடுகிடுன்னு ஆட்டம் கொடுக்கு. பிடிச்சில இறால் நிறையா பிடிச்சில, இறால் பிடிச்சில நிறையா. ஆ அதுக்கு தக்கன பிடிச்சில்ல. ஆ நான் அங்கே நட்டா நல்லா இறால் தட்டிச்சு நல்லா பிடிச்சாங்க. நிற்கல இங்கிட்ட அவ்வளோவா இறால் தட்ட மாட்டாங்க. இந்த நண்டு தான் ஓலைக்காய் நண்டு தான் பிடிச்சிருக்கேன். இந்த கொஞ்சம் இறால் பிடிச்சிருக்கேன். இந்த பையில அள்ளு. உங்களுக்கு இந்த லைக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள். எனக்கு ரொம்ப இப்போ குளிர் ஏறிட்டு இல்லாட்டா இதுக்கு மிச்சமாக இறால் நல்லா பிடிக்க தான் செய்வேன். என்னால் முடியலை, வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். வாங்க போவோம்.